இது கடைசி காலம்ல, இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். அப்படி என்னத்தான் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பேய பேயாவை தெரிஞ்சு வணங்குறாங்க. அதாவது சாத்தான வணங்கும் ஒரு கூட்டம் மக்கள் உருவாகி இருக்காங்க. என்னுடைய இந்த வீடியோக்கள் கடைசி காலமா அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது பாகம் இது. இந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்க முடிஞ்சிருக்கும். அதிகமாக கடைசி கால அடையாளங்களை பேசாமல் அதுலேருந்து எச்சரிப்பை தான் நான் அதிகமாக சொல்லுவேன். அதே மாதிரி தான் இந்த வீடியோலையும் கொஞ்சமாக அடையாளங்களை பற்றி சொல்லிட்டு அப்புறம் சில எச்சரிப்புகளையும் சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆண்டவர் மனிதர்களை உருவாக்கும் போது ஆணும் பெண்ணுமாக மனிதர்களை உருவாக்குறாரு. அவர்களுக்கு ஒரு நல்ல உடன்படிக்கை கொடுக்கிறாரு. அதுதான் கல்யாணம். அதாவது இரு உடலாக இருந்தவர்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரே உடலாக வாழ்கின்றார்கள் என்பதுதான் இந்த கல்யாணம் அப்படின்ற அந்த உடன்படிக்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயமே. அப்புறம் சுபாவ அன்பு அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு ஆணானவன் ஒரு பெண்ணின் மேல் விருப்பப்படுவது. இதுதான் சுபாவத்தின்படி ஒரு காதலாக இருக்கட்டும், ஒருவேளை அன்பாக இருக்கட்டும், ஆணுக்குள்ளேயும் ஒரு பெண்ணுக்குள்ளேயும் இருக்கிறது சுபாவ அன்பு. ஒரு ஆணானவன் பெண்ணை விரும்புவதும் ஒரு பெண்ணானவள் ஆணை விரும்புவது தான் ஒரு சுபாவ அன்பு. ஆனால் இந்த காலத்தில் இந்த சுபாவ அன்பு சிலருடைய உள்ளத்தில் குறைந்து போய் வேற ஏதோ ஒன்று நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இதெல்லாம் ஆரம்பித்தது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி ஏழு. ஸோ இவங்களை ஒரு குரூப்பாக நம்ம இப்போ கன்சிடர் பண்ணிக்கலாம். இவங்க வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் வந்தாங்க. ஆனால் எதுக்காக வந்தாங்க அப்படின்னா, இவங்களோட ஒரு லைசன்ஸ் மாதிரி இந்த ஒரு குரூப்பை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இதுக்குள்ளே இருக்கவங்க யார் வேணால் எப்படி வேணால் இருக்கலாம். ஒரு வேளை ஆண் ஆணை விரும்பலாம், இல்லைனா பெண் பெண்ணை விரும்பலாம், இல்லைனா தன்னுடைய ஜெண்டர் வந்து ஆணா இல்லை பெண்ணா அப்படின்றத தீர்மானிக்காத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க கூட. அந்த மாதிரி பல வகையான மனிதர்கள் பல வகையான ஒரு ஆசைகள் இல்லைனா ஏதோ ஒரு காரணத்தினால இதுக்குள்ளே இணைந்தவர்கள் அப்படின்றவங்க இருக்காங்க. நான் சொன்னது மூணே மூணு விஷயங்கள் தான். ஆணான், அப்புறம் பெண் பெண், அப்புறம் தன்னுடைய ஜெண்டர் என்ன அப்படின்றத தெரியாத அப்படின்றவங்க தான் இதுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா மூணு பேர் தான் சொன்னேன், மூணு வகையானவங்க தான் சொன்னேன். ஆனால் இதுக்குள்ளே நாற்பதுக்கும் அதிகமான வகையினர் இருக்காங்க அப்படின்றது உண்மை. ஸோ நான் சொன்ன அந்த ஃபஸ்ட்டு மூணுமே ஒரு வகையில் ஒரு அசிங்கத்திற்கான ஒரு பாதை தான், ஒரு அருவருப்பை செய்யக்கூடிய ஒரு பாதை தான். அப்படின்றப்போ இன்னும் நாற்பதுனா இருக்குன்னு சொல்லும்போது அது எவ்வளவுக்கு அருவருப்பாக இல்லைன்னா மோசமானதாக இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா விக்கிபீடியாவாக இருக்கட்டும் இல்லை கூகுள்லையாக இருக்கட்டும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பட் நான் இந்த வீடியோவில் அதை பற்றி அதிகமாக பேசலை.
இப்போ எதற்காக இந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, இது கடைசி காலம், இது வரத்தான் செய்யும். ஆக்சுவலாக நோவா காலத்துலேயும் சோதோம் கொமோரா அழிந்த அந்த ஒரு காலகட்டத்திலையும் இந்த ஒரு பாவம் இருந்துச்சு. நோவா காலத்தில் தண்ணினால் அழிக்கப்பட்டது, சோதோம் கொமோரா காலத்தில் அந்த பட்டணம் முழுவதும் நெருப்பால் அழிக்கப்பட்டுச்சு. அந்த இடங்களில் இந்த ஒரு பாவம் இருந்துச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், பாவம் அதிகமாகும்போது ஆண்டவருடைய கோபம் அந்த இடத்துல வரும். இந்த ஒரு எல்ஜிபிடிக்யூவாக இருக்கட்டும், இது சம்மந்தப்பட்ட சில விஷயங்களாக இருக்கட்டும், இது உலகம் மொத்தமாகவே ரொம்ப வேகமாக இது பரவிட்டு இருந்துச்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் அது ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ந்துட்டு இருந்துச்சு. அது ஒரு லைசன்ஸாக மாறினது இப்போ தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லலாம். முக்கியமான காரணம் அப்படின்னா அமெரிக்கர்கள் தான். அங்கே உள்ள மக்கள், அங்கே உள்ள சிலரால் தான் இது ரொம்ப வேகமாக வளர்ந்துச்சு. ஆனால் இப்போ அங்கே தடுக்கப்பட்டுடுச்சு. ஆனால் இதோட பாதிப்பு, இதோட இன்ஃப்ளூயன்ஸ் அமெரிக்காவுக்குள்ளேயும் இருக்குது, நம்மளோட இந்தியாவுக்குள்ளேயும் இருக்குது, இன்னும் பல நாடுகள் இருக்குது. சில நாடுகள் எல்லாம் இது லீகலாகவே இருக்குது, சில நாடுகளில் இது இல்லீகல். ஆனாலும் மக்களுக்குள்ள அப்படிப்பட்டவங்க வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இதைத்தான் சோதோம் கொமோரா பாவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க, பூமி முழுக்கவே இந்த பாவத்தால் நிறைஞ்சிருக்கும் போது கடவுளுடைய கோபம் வந்துச்சுன்னா என்ன நடக்கும்? தண்டனையாக இந்த பூமி அழிக்கப்படும். இதுதான் சாத்தானுக்கு தேவை. அதைத்தான் அவன் இங்கே செய்ய நினைக்கிறான். மக்களோட ஆசைகளை தூண்டி விட்டு அவங்களுக்கு இல்லாத ஒரு விஷயத்த இருக்குது அப்படின்னு சொல்லி அதை கொஞ்சம் அதிகமாக அவங்களுக்கு காட்டி மனிதர்களை அழிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இந்த ஒரு விஷயத்த சாத்தான் செஞ்சுட்டு இருக்கான். நாம் ஆசையின்படி நடந்தோம் அப்படின்னா பாவம் அதிகரிக்கும். அந்த பாவம் அதிகரிச்சு அப்படின்னா அழிவானது வரும். அது ஒரு தனி மனிதருக்கும் பொருந்தும், இல்லை இந்த உலகம் மொத்தத்துக்குமே பொருந்தும். சாத்தானை வழிபடும் மக்கள் இந்த பூமியில் நாம் வாழ்ந்துட்டுருக்க இதே காலகட்டத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க. நான் இன்டர்நெட்டில் தேடி பார்த்த அளவுக்கு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அந்த டைமில் தான் இது வெளியே தெரிஞ்சுது, அதுலேருந்து தான் இது ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது முன்னாடியே இருக்குது அப்படின்றது என்னோட ஒரு கருத்து தான். ஏன்னா இது வெளியே இந்த விஷயமா இருந்தாலும் சரி, எல்ஜிபிடிக்யூ நான் சொன்ன முதல் சொன்ன அந்த விஷயமா இருந்தாலும் சரி, முன்னாடியே இருந்தது தான். ஆனால் இப்போ அது அதிகரிக்குது, வெளிப்படையாக லீகலாக அது நடக்க ஆரம்பிக்குது. முதல்ல இந்த சாத்தானிசம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம். சாத்தானா யார், அவன் எப்படி வந்தான்? எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அவன் ஒரு புரட்சிக்காரன். கடவுளோடையும் தான் பவர்ஃபுல், தான் கடவுளுக்கும் மேலே அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுனா அப்படின்னா கடவுளுக்கு விரோதமாக புரட்சி பண்ணுறான். ஆனால் அந்த இடத்துல கடவுள் அவனை தோற்கடிக்கிறாரு. அதுக்கப்புறமா பூமியில் தள்ளப்படுறான். அவனுடைய புரட்சி தான் இந்த ஒரு சாத்தானிசத்தில் முக்கியமாக பார்க்கப்படுது. அதாவது சாத்தானிசத்தில் வரக்கூடிய அந்த மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் யார் அப்படின்னா கடவுளுக்கு விரோதமாக புரட்சி பண்ணுபவர்கள். அதாவது கடவுள் எனக்கு ஒன்றும் பண்ணல, நான் வந்து இப்போ சாத்தானோட சேர போகிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க அவங்கெல்லாம் இந்த ஒரு இதுக்குள்ளாடி சேருவாங்க. கடவுளை வெறுக்கிறவங்களும் இதுக்குள்ளே வந்து சேர்றாங்க. ஸோ அவங்களோட ரோல் மாடல் யார் அப்படின்னா சாத்தான்.
பேயை, சாத்தானை சாத்தான் என்று தெரிந்தே சாத்தானாக வழிபடுகின்ற மக்கள் இப்போ வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது உண்மை. அவங்களுக்கு தெரியும் உண்மையான கடவுள் கடவுள் தான். ஆனாலும் சாத்தானுக்கு பின்னாடி அவங்க போயிட்டுருக்காங்க, சாத்தானை வழிபட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் முக்கியமாக நான் சொல்லணும்னு நினச்சது வேறு ஒன்றும் இல்லை, எல்லா விஷயத்துக்குமே ஆசை தான் காரணம். கடைசி காலத்தில் ஆசைனால மனிதர்கள் எவ்வளவு கொடூரமானவங்களாக மாறினாங்க அப்படின்றத, மாறிக்கொண்டு இருக்கின்றார்கள் அப்படின்றத போன வீடியோவில் சொன்னேன். அதுபோல தான் இந்த வீடியோலையும் ஆசைனால மனிதர்கள் எப்படிப்பட்ட அருவருப்புகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, அப்புறம் கடவுளை விட்டுட்டு சாத்தானுக்கு பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே ஆசைகள் நிறைவேற்றுறதுக்காக சாத்தானிடம் ஓடுகின்ற பல மக்கள் இருக்காங்க. அதுக்கு உதாரணம் நிறைய பிரபலங்கள் இருக்காங்க, பாடல் உருவாக்குறவங்க, இந்த மாதிரி நடிகர்கள், இன்னும் நிறைய பிரபலங்கள் இந்த ஒரு விஷயத்துக்கு பின்னாடி இருக்காங்க அப்படின்றது உண்மை. இந்த மாதிரி எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, உலக ஆசைகளுக்காக தங்களோட ஆத்துமாக்களை சாத்தானிடம் வித்து கொண்டிருக்கின்ற மனிதர்களாக மாறிட்டு இருக்காங்க. உலக ஆசைகளை நோக்கி ஓடி பரலோக பாக்கியத்தை இழந்து விடாதீர்கள். ஏனென்றால் இந்த உலகம், இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கை அது நேற்று தொடங்கி ஏதோ ஒரு நாளில் சீக்கிரமாக முடிய போகின்ற ஒரு வாழ்க்கை. ஒருவேளை அது அறுபது வருடமோ இல்லை நூறு வருடமாக இருந்தாலும் சரி, அது முடிந்து போகின்ற ஒரு வாழ்க்கை. ஆனால் பரலோகம் அப்படின்றது அது முடிவே இல்லாத ஒரு வாழ்க்கை. அது பரலோகம்னு சொல்லாத விடையும் நித்திய ஜீவன், அதாவது நம்ம வாழ போகிற ஒரு சந்தோஷமான ஒரு உலகம், அதுதான் முக்கியம் நமக்கு. அந்த ஒரு வாழ்க்கைக்காக நாம் ஓடணுமே தவிர இந்த உலக ஆசைகளுக்காக, உலகத்துக்காக ஓடக்கூடாது. ஒரு வேளை அப்படி ஓடிட்டு இருக்கோம் அப்படின்னா நித்திய ஆக்கினை அப்படின்னு ஒன்று இருக்குது. எல்லாமே முடிஞ்சு போயிடாது. இந்த பூமியில் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தண்டனை அப்படின்னு ஒன்று நித்திய ஆக்கினையில் இருக்குது. அதாவது நித்திய தண்டனை, எப்போதுமே தண்டனை அப்படின்னு சொன்னால் அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்ல. அந்த மாதிரி ஒரு தண்டனையை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். நம்ம கையில் தான் முடிவு இருக்குது. நாம் கடைசியில் எங்கே போகணும் அப்படின்றது இந்த பூமியில் நாம் வாழ்ந்துட்டு இருக்க இந்த நாட்கள் தான் முடிவை எடுக்கும். உலக ஆசைகளை நோக்கி ஓடி நித்திய ஜீவனை இழந்து விடாதீர்கள். இந்த வீடியோ இங்கேயே முடியுது. இதுக்கு அடுத்ததாக இன்னொரு பாகம் இருக்குது. அது டெக்னாலஜி அப்புறம் கண்ட்ரோலை பற்றி தான். அதாவது வேதாகமம் சொல்லுதில்ல, அறுநூற்று அறுபத்து ஆறு அப்படின்றது ஒரு முத்திரை. அது இல்லாத யாராலையும் வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. அப்படி ஒரு நாட்கள் வரும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு கன்னி பறவை மாட்டும்ல ஒரு கன்னி, அதால் வெளியே போக முடியாத அளவுக்கு, அது மாதிரி நாம் எங்கே போனாலும் அதால் மாட்டப்படுவோம் அப்படின்ற ஒரு சூழல் உருவாக்கப்படும். அதுக்கு இப்போவே காய் நகர்த்தலானது நடந்து கொண்டிருக்கின்றது. அது எப்படி நடக்கின்றது அதை பற்றி ஒரு சின்ன ஒரு விஷயமாக தான் சொல்ல போகிறேன். ஸோ அடுத்த வீடியோவுக்கு காத்திருங்கள். பாகம் நான்கு.